இந்த மாதிரி எலிவேஷனில் கை வச்சுட்டு இந்த ட்ரைசப்ஸ்க்கு எக்ஸசைஸ் பண்ணுவாங்கல்ல, காலை ஸ்ட்ரைட்டாக அப்படி வச்சுட்டு கொஞ்சம் கூட முட்டி மடக்காமல் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இப்படி பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் ரூல் கிடையாது, அந்த மாதிரி தான் பண்ணணும்னு ரூல் கிடையாது. நம்ம மாடிஃபை பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு இது சூட்டபுளாக இருக்காது, ஏன்னா ரிஸ்கில் ஃபுல்லாக நிறைய ப்ரெஷர் இறங்கும், பெயின் வரும். அப்புறம் வந்து ஷோல்டரில் மொபிலிட்டி இந்த மொபிலிட்டி இருக்காது உங்களுக்கு. ஸோ இந்த முட்டியை மடக்கி வச்சுக்கலாம், தப்பே கிடையாது. நைன்டி டிகிரி அளவு கூட மடக்கி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நேச்சுரலாக எப்படி ஸ்டெப்ஸில் உட்காருவீங்களோ இந்த பொசிஷன் வந்து அதே மாதிரி பண்ணால் போதும். இப்போ நான் ஃபுல்லாக கூட உட்காரல, ஸ்டாப் பிஃபோர் சிட்டிங். அப்புறம் தென் இப்பயும் நான் உட்காரல. ட்ரைசப்ஸ் டிப்ஸ் பண்ணுறப்போ ஒரு முக்கியமான ஆக்ஷன் ஷோல்டர் கேர்டில் நடக்குது. அந்த ஆக்ஷன் நடக்கலைன்னா அந்த மூமெண்ட் நம்ம இனிஷியேட்டே பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என் பாடி நான் லிஃப்ட் பண்ணணும்ல, அந்த ஆக்ஷன் பேர் வந்து அந்த ஆக்ஷன் வந்து ஷோல்டர் கேர்டில் நடக்குது with the help of chest muscle and latissimus dorsi. Strong depression, that is called shoulder depression. So இந்த டிப்ரெஷன் நடந்தால் தான் முதல்ல என் பாடி லிஃப்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து மூவ்மெண்ட்டே பண்ண ஆரம்பிக்க முடியும். ஸோ இந்த ட்ரைசப்ஸ் டிப்ஸ் பண்ண முடியாதவங்க இந்த ஆக்ஷனை கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம். Just lift the body few centimeters, hold. So இதுவே சூப்பர்வான exercise for the shoulder. Real life சுச்சுவேஷன்ஸில் triceps tips வந்து எப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு சாம்பிள் பார்க்கலாம். இப்போ நான் காமிக்கிற ஆக்டிவிட்டி வந்து சின்ன வயசுல நம்ம நிறைய பண்ணியிருக்கோம். அது கொஞ்சம் இந்த மசில் அப் ஆக்டிவிட்டி மாதிரி ரிசம்பிள் ஆகும். இந்த கைகளை ஊனி இதோட அடுத்த வேரியேஷன் சின்ன வயசுலேயே நம்ம அதை பண்ணியிருக்கோம்.